சார், அண்ணா பல்கலைக்கழக பாலியல் அந்த மாணவி மீதான பாலியல் வன்கொடுமை வழக்குல தமிழக அரசு எதுவும் பண்ணல, உயர்நீதிமன்றம் தான் தானா வந்து வழக்கு பதிவு செஞ்சுச்சு. இதுல வந்து முதலமைச்சர் சுய தம்பட்டம் அடைத்து அழைத்துக் கொள்றதா விமர்சனம் பண்ணியிருக்காரு தமிழக வெற்றி விஜய்.
இல்லைங்க, எங்க ஒன்றே ஒன்று யாரு
விஜய் சொல்லியிருக்காரு சார்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு தீர்ப்பு கிடைத்த விவகாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் சுயதம்பட்டம் அடித்துக் கொள்வதாக கூறிய தவெக தலைவர் விஜய்க்கு அமைச்சர் ரகுபதி பதிலடி கொடுத்துள்ளார்.
சார், அண்ணா பல்கலைக்கழக பாலியல் அந்த மாணவி மீதான பாலியல் வன்கொடுமை வழக்குல தமிழக அரசு எதுவும் பண்ணல, உயர்நீதிமன்றம் தான் தானா வந்து வழக்கு பதிவு செஞ்சுச்சு. இதுல வந்து முதலமைச்சர் சுய தம்பட்டம் அடைத்து அழைத்துக் கொள்றதா விமர்சனம் பண்ணியிருக்காரு தமிழக வெற்றி விஜய்.
இல்லைங்க, எங்க ஒன்றே ஒன்று யாரு அவரை பத்தி நாங்க கவலைப்படவே இல்லை.
விஜய் சொல்லியிருக்காரு சார். தமிழக வெற்றி கழகத்துல.
ஒற்றை விரல் நாயகர் அவர் இருந்துட்டு போறாரு. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன், ஐந்தே மாதங்களில் விசாரணையை முடித்து அதற்கு தண்டனை வாங்கி கொடுத்தது எங்களுடைய காவல்துறை. நாங்கள் வழக்கை சிறந்த முறையில் நடத்தி ஐந்து மாதங்களில் தீர்வாங்கி இருக்கின்றோம். பொள்ளாச்சி சம்பவத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் எஃப்ஐஆர் பதிவதற்கே எத்தனை நாள் காலதாமதமானது என்று தெரியும். அதை போல இந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் அல்ல, சம்பவம் நடந்த உடனேயே அங்கே வந்து புகார் உடனே தரப்பட்டிருக்கிறது, அது பதியப்பட்டிருக்கின்றது. எனவே உயர்நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில் எஸ்ஐடி, அதாவது ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸ் அவங்க வந்து நியமிக்கப்பட்டார்கள். அந்த மூன்று பெண் அதிகாரிகள் அவர்களும் தமிழ்நாடு காவல்துறையை சேர்ந்தவர்கள் தான். சிறப்பாக புலனாய்வு செய்து ஐந்து மாதங்களில் தீர்ப்பே கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இந்த அரசு பெண்கள் மீது அக்கறை கொண்டிருக்கிற அரசாக இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இன்னொன்னு, இந்த அரசுக்கு பெண்களுடைய ஆதரவு அபரிதமாக இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்கள் ஏதாவது ஒன்றை சொல்லியாவது பெண்களுடைய வாக்கு வங்கியை குறைக்க முடியுமா என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பகல் கனவு நிச்சயமாக நிறைவேறாது. ஏனென்றால் தமிழகத்து பெண்கள் கெட்டிக்காரர்கள், உஷாரானவர்கள். யார் தங்களுக்கு பாதுகாப்பான ஆட்சியை தருகிறார்கள், யாருடைய ஆட்சியில் தங்களுக்கு பல்வேறு திட்டங்கள் கிடைக்கின்றன என்பதை எல்லாம் உணர்ந்தவர்கள். எனவே அவங்க மற்றவங்க சொல்றது பத்தி அவர் இன்னைக்கு ஏன் சொல்றாருன்னா, அவர் எங்கேயும் போனா அவங்களுக்கெல்லாம் பெண்களுடைய வாக்கு வங்கி கிடையாது. அந்த வாக்கு வங்கி கிடைக்கும் என்று நினைத்தாலும் கிடைக்காதனால திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பிஜேபியினுடைய சி டீம் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். அதைத்தான் இன்றைக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சி டீமை பத்தி, பிஏ பத்தியே கவலைப்பட, அப்புறம் ஏன் சிஏ பத்தி கவலைப்படுறோம்?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.